கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டு ஏன் இன்னும் பேசவில்லை? ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைபாயும் சிறு பேதை நானோ, உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறும் ஏனோ? வாய் பேசவே வாய்ப்பில்லையே, வழி தீர வழி என்னவோ? கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டு ஏன் இன்னும் பேசவில்லை? ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைபாயும் சிறு பேதை நானோ, உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறும் ஏனோ? வாய் பேசவே வாய்ப்பில்லையே, வழி தீர வழி என்னவோ? உந்தன் கஞ்சாடை விழுந்ததில் நெஞ்சம் நெஞ்சம் தறி கெட்டு தழும்புது நெஞ்சம், எந்த நூலாடை பறந்ததில் கொஞ்சம் கொஞ்சம் விரைமுகம் பார்த்தது கொஞ்சம். ரத்தம் கொதி கொதிக்கும் புலை கொதித்திடும் நீர் குமிழ் போல சித்தம் துடி துடிக்கும், புயல் எதிர்த்திடும் ஓரிலை போல பனித்துளிதான் என்ன செய்யுமோ? மூங்கில் காட்டில் தீ விழும் பொழுது மூங்கில் காடென்று மாறினல் மாது. கண்ணாளனே கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை, என் கண்களை பறித்து கொண்டு ஏன் இன்னும் பேசவில்லை? ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைபாயும் சிறு பேதை நானோ, உன் பேரும் என் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறும் ஏனோ? வாய் பேசவே வாய்ப்பில்லையே, வழி தீர வழி என்னவோ?
ஒரு மின்சாரம் பார்வையின் வேகம் வேகம் உன்னோடு நான் கண்டு கொண்டேன். ஒரு பெண்ணோடு தோன்றிடும் தாபம் தாபம் என்னோடு நான் கண்டு கொண்டேன். என்னை மறந்து விட்டேன், இந்த உலகத்தில் நான் இல்லை நான் இல்லை. உன்னை இழந்து விட்டா எந்த மலரிலும் தேனில்லை தேனில்லை. இது கனவா இல்லை நெனவா, என்னை கிள்ளி உன்னை தெளிந்தேன். உன்னை பார்த்தெந்தன் தாய்மொழி மறந்தேன். கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை. என் கண்களை பறித்து கொண்டு ஏன் இன்னும் பேசவில்லை? ஆளான ஒரு செய்தி அறியாமலே அலைபாயும் சிறு பேதை நானோ. உன் பேரும் தென் பேரும் தெரியாமலே உள்ளங்கள் இடமாறும் ஏனோ. வாய் பேசவே வாய்ப்பில்.